கர்த்தர் நல்லவர். மீண்டுமாக உங்களை சந்திப்பதிலே கிறிஸ்து இயேசுவுக்குள் நான் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன். வார்த்தை இவ்வாறாக கூறுகிறது. பிரசங்கி மூன்றாவது அதிகாரம் பதினோராவது வசனத்திலே, அவர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்திருக்கிறார். ஆமீன். நம்முடைய தேவன் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்கிறவர். இந்த வீடியோவை பார்க்கின்ற அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் எதிர்பார்த்த காரியம் இன்னும் கைகூடி வரவில்லையா? உங்களுடைய வேலை வேலை ஸ்தலங்களிலே உங்களுக்கு உயர்வு இல்லையா? உங்கள் தொழிலிலே முன்னேற்றம் இல்லையா? நீங்கள் எதிர்பார்த்த காரியம் இன்னும் வாய்க்கவில்லையா என்று நீங்கள் புலம்பிக் கொண்டு இருக்கலாம். வார்த்தை இவ்வாறாக கூறுகிறது, அவர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்திருக்கிறார். ஒன்றாவது வசனத்திலிருந்து ஒன்பதாவது வசனத்தில் வரை பார்ப்போம் என்றால், ஒவ்வொன்றுக்கும் ஒரு காலம் உண்டு அப்படின்னு சாலமோன் எழுதியிருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். இப்பொழுது நீங்கள் அழுது கொண்டு இருக்கிறீர்களா? தேவன் உங்களை நகைக்க பண்ணுவார். உங்களுடைய வாழ்க்கை இடிக்கப்பட்டு இருக்கிறதா? தேவன் உங்களுடைய வாழ்க்கையை எழும்ப கட்டுவார். கற்களை போல தூர தூரத்தில் தூக்கி எறிந்து விட்டார்களா? அந்த கற்களை தேவைக்கென்று எடுக்கும் பொழுது அது மகிமையாக இருக்கும். அதே போலவே உங்களையும் தேவன் தூக்கிப்பட்ட தூக்கி எறியப்பட்ட நிலைமையில் இருக்கின்ற நீங்கள் தேவனுடைய கரத்திலே நீங்கள் வரும் பொழுது மகிமையாய் மகிமையான காரியத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே செய்வார். எனவே நீங்கள் ஒன்றுக்கும் கலங்காமல், ஒன்றுக்கும் திகையாமல், கலங்காமல், புலம்பாமல் இருங்கள். தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்ய, அதிசயங்களை செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். நீங்கள் ஒன்றே ஒன்று மாத்திரம் செய்ய வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையிலே தேவனை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். தேவனை நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது தேவன் அதினதின் காலத்திலே உங்களுக்கு அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.